அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பாம்பாட்டிக்கிட்ட போய் கேட்டீங்கன்னா சொல்லிட்டுறாரு. அது என்ன பெரிய விஷயமா?
இல்லை, சித்தரை பற்றி நீங்கள் நிறைய சொல்கிறீங்க, அதனால தெரியாத கேட்குறேன்.
ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். இப்போ பாம்பாட்டி எனக்கு தெரியாத, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஆஹா.
நீ என்ன சொல்கிறாரு பாம்பாட்டி?
இந்த உடல் பொருள் ஆவின்னு சொல்கிறாரு சாமி.
ஆ சரி.
உடல்ன்றது நம்மளுது, ஆவின்றது இந்த உயிரான விட்டு உயிர்ன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
பொருள்ன்றது என்ன விஷயம்னு கேட்கலான்ட்டு.
ஆ இதெல்லாம் தெரியாத உனக்கு என்னத்துக்கு அந்த பாட்டு? எத்தனை உபதேசம் வாங்கியிருக்கிற?
ரெண்டு
சும்மா பாட்டு படிச்சுன்னு இருந்தால் போகாது, பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடக்க தெரிஞ்சுக்கணும். உடலுன்னா உடல், ஆவின்னா மூச்சு, பொருளுன்னா விந்து. இது மூணும் சேர்ந்து குருவுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன் நான். எந்துன்னு இங்கே ஒன்றும் இல்லைடான்ட்டார். இங்கே எவன் பண்ணுவான் அது மாதிரி பண்ணிட்டான்? வீட்டுக்கு போனான்னா உன்னை பொண்டாட்டி கட்டையை தடிச்சிடுவான். எல்லாத்தையும் குருக்கிட்ட கூட்டி இங்கே என்னடா உனக்கு வேலை, அங்கேயே போடா சோத்துக்குன்ட்டு, தெரியுமா? அதனால் பாம்பாட்டி பாடிடுவார், நம்ம வாழ்க்கைக்கு ஒத்து வராது அது. அதனால் அவர் சொன்னார், உடல் பொருள் ஆவி மூன்றும் வாங்கி எங்கள் சட்குருன்னார். மூணு குரு கொடுத்தாச்சு, இவருக்குன்னு ஒன்றுமே இல்லை, இவருக்குன்னு ஒன்றும் இல்லாத இவரு எங்கே இந்த வீட்டுக்கு போகிறது அப்புறம்? அது மாதிரி நீ மூணு இங்கே கொடுத்துட்டு போன ஆசிரமத்துக்குன்னு அந்த வீட்டில் போக முடியாது, இங்கே எங்கன்னா ரோட்டில் தான் சுற்றி நிற்கணும். அதனால் நீயா வச்சுக்கோ, வீட்டுக்கு எடுத்துன்னு போ பத்திரமா சொல்லு.
அதே சாமி, வேற ஒன்று.
எப்பா?
அதுதான் அதுதான் சந்தேகம், வேற ஒன்று.
ஆ சரி. பொருள்னா விந்து, ஜீவனன்னா விந்து, உயிர்னா மூச்சு, ஆன்மானா சப்தம்.
சரிங்க.
இது மூணும் சேர்ந்தா நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான், இது மூணும் சேர்ந்து தான் நம்மளையும் இயக்குது, உலகத்தையும் இயக்குது. ஓ,
ஆத்மா.
இது மூணும் என்னன்னா விந்துன்னா நெருப்பு, இது காற்று, மூச்சு, உயிருன்னா சப்தம். இது மூணும் சேர்ந்து தான் நம்ம இயங்குறோம். இது மூணும் ஒன்று சேர்ந்து தான் வெளியே போகுது, மூணும் ஒன்று சேர்ந்து தான் உள்ளே வருது. இங்கே கடவுள் என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. ஓ.
ஆமை வரும் ஆள் கண்டு ஐந்தடக்கம் செய்தார் போல் உண்மை உரு கொண்டு ஒடுங்குவதும் எக்காலம். ஆத்மா ஆமை சுதந்திரமாக போயிட்டே இருக்கும். யாராவது வராங்க அப்படின்னு அதுக்கு தெரிஞ்சால் தன்னோட ஐந்து கருவிகளையும் அது உள்ளே வலிச்சுக்கின்னு நான் ஒரு ஓடுன்ற மாதிரி அது காட்டிக்கும். ஏன்னா அதுக்கு தெரியும், இது நம்ம கால் கையெல்லாம் வெளியே இருந்ததுன்னா அடுத்தவங்களால் நமக்கு ஒரு ஆபத்து வரும்னு தன்னை இழுத்து வச்சுக்கும். ஒரு ஐந்தறிவு ஜீவனுக்கு எப்படி இந்த உணர்வு தன்னை காப்பாற்றிக்கணும், மற்றவங்ககிட்டேருந்து எந்த தொந்தரவும் எனக்கு வரக்கூடாதுன்னு அது எப்படி ஒடுங்கிக்கோ, நாமளும் இந்த உலக வாழ்க்கையில் எல்லா செயலும் செய்கிறோம். ஆனாலும் நமக்கு எப்பவுமே ஒரு பாதுகாப்பு உணர்வு வேணும்.
யார் கூட சேரலாம், எதை பேசலாம், யார்கிட்டேருந்து விலகி நிற்கலாம், எதை நம்ம பேசவே கூடாது. ஏன்னா ஒரு சொல்லு வந்து நல்ல சொல்லாகவும் இருக்கும், எதை விதைச்சாலும் முளைக்குன்ற மாதிரி இந்த மனமானது சொல்லுக்கான இடம். மண்ணில் போட்டால் முளைக்கும், மனசில் எப்படி முளைக்கும் அப்படின்னா அது சொல்லாதான் முளைக்கும். நாம் எதெல்லாம் பேசுகிறோமோ அதெல்லாம் ஒரு ஆலமரம் மாதிரி நமக்கு முன்னாடி வளர்ந்து நிற்கும். இப்போ எப்படி பேசணும் அப்படின்னா 99% நல்லதை தான் சொல்லணும். நான் கஷ்டத்தில் கூட இருக்கலாம், ஆனால் யாராவது கேட்டாங்கன்னா நான் நல்லா இருக்கிறேங்க அப்படின்னு திரும்ப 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 நான் அந்த நல்ல விஷயங்களே சொல்ல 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 நமக்கு சோதனைன்றது வராது. ஏன்னா எப்பயுமே வந்து மனம் எதெல்லாம் நினைக்குதோ அதுவாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா மனம் ஒன்றுத்துக்கு தான் ஆகாயத்தோடு பொருந்தக்கூடிய சக்தி இருக்குது. ஏன்னா அது சூட்சுமம். இந்த கருவி கரணம் கருவியெல்லாம் எதுங்கன்னா உடம்போடு இருக்குது, அது மண் சம்மந்தப்பட்டது, இந்த உடலுக்குள்ளே ஒட்டிகிட்டு இருக்குது. மனம் ஒன்று மட்டும்தான் ஆகாயத்தோட லிங்க் ஆகிருக்குது. அப்போ நாம் இங்கே நல்ல விஷயங்களை போட போட அந்த பிரபஞ்சத்துக்கும் அது எதிரொலிக்கும். ஏன்னா மனசால் அதை கடத்தி கொண்டு போக முடியும். நான் எதை நினைக்கிறேனோ அதை இந்த பிரபஞ்சம் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு மனசால் இருக்குது. அப்போ அந்த மனசை நம்ம கரெக்டாக கையாண்டோம்னா, அதில் என்ன போடணுமோ அதை போட்டோம்னா, ஒரு குழந்தை இருக்குது, நான் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் அது கொடுக்க மாட்டேன். அது குழந்தையா இருக்கும்போது அம்மா என்ன பண்ணுவாங்க, அம்மா 1000 சாப்பிடுவாங்க, ஆனால் குழந்தைக்கு என்ன ஜீரணிக்குதோ அந்த பொருளை பார்த்து பார்த்து கொடுக்குற மாதிரி நானும் ஒரு குழந்தை தான். என் மனசை அப்படி கெடுக்காமல் நான் பார்த்துக்கினேன். இதுக்குள்ளே எதை போடணுமோ அதை வரைக்கும் போட்டுட்டு எது வேண்டாமோ அதை விலக்கி வச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அப்போ எப்படி இருக்கணும்னா நாம் ஒன்று சொல்லி புரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஓமானம் பெரியவங்க என்ன சொல்லிக்கிறான்னா, ஆமை பார்த்துக்குப்பா, அது எப்படி தன்னுக்கிட்ட எதிர்கிட்டேருந்து தன்னை காப்பாற்றிக்குதோ அந்த மாதிரி இந்த உலகத்துக்கிட்டேருந்து உன்னை காப்பாற்றிக்கோ. எல்லா செயலும் செய்யணும், எங்கேயும் நீ விலகி ஓட்ட முடியாது. ஏன்னா எங்கே துறவி கிடையாது, துறவி போகக்கூடிய இடமும் இப்போ எங்கேயும் இல்லை. முன்னெல்லாம் சதுரகிரி வெள்ளியங்கிரி எல்லாம் ஆளுங்க நடமாட்டம் இல்லாத ஒரு இடமா இருந்தது. இப்போ மாதம் ஃபுல்லாக போயின்னுக்குறாங்க. அப்போ காடு மலையிலேருந்து எதுவுமே துறவிகள் வாழக்கூடிய தகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே வருது. அதனால தான் போகும்போதே வழியிலே செக் போஸ்ட் ஒன்று வச்சு பாட்டில் எடுத்துன்னு போகக்கூடாது, பிளாஸ்டிக் பொருள் எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு மேலே மலையை ரணகலமாக்கிட்டாங்க. அப்போது நாளாக நாளாக கெட்டு போயினே இருக்குது. அப்போ நம்ம மலையில் போயோ காடு வழியில் போயோ ஞானத்தை அடைய முடியாது. இருந்த இடத்துல இருந்து எல்லாருக்குமான வாய்ப்புகள் இருக்குது. அந்த உண்மையை புரிஞ்சு நாம் நம்மளை ஒரு வேலி மாதிரி போட்டு வச்சுக்கணும். எது வரைக்கும் அப்படின்னா, ஒரு செடிக்கு தான் வேலி தேவை, மரத்துக்கு வேலி தேவையில்லை. அது அது தன்னால் அது பாதுகாக்க தெரியும். அதை தீங்குன்னு எதுவுமே வெளியேந்து வராது. அப்போ நாம் ஆரம்ப நிலையில் ஒரு பாதுகாப்பு இருக்கணும் எப்போவுமே. இதை தான் செய்ய போகிறேன், இதை தான் செய்வேன், இதை தான் பேச போகிறேன், இதை மட்டும்தான் பேசுவேன்னு ஒரு வரைமுறைக்குள்ளே நம்ம வாழ்க்கையை தீர்மானிச்சுட்டு வாழ்ந்தோம்னு சொன்னால் வெளியே இருந்து எந்த தொந்தரவுகளும் பெரும்பாலும் உள்ளே வராது.
நல்லா வளர்ந்துறதுக்கப்புறம் நாம் எங்கே இருந்தாலும் யாரோட தொந்தரவும் நம்மளை எதுவுமே பண்ணாது. இப்போ ஆரம்ப கட்டத்தில் இதெல்லாம் தேவை. மனசை எக்காரணத்துக்கு ஒன்றும் அலைப்பாய விடாதீங்க. ஏன்னா அலைப்பாயிறது மனசோட இயல்பு. மனம் ஒரு காற்று மாதிரி, நில்லுன்னு சொன்னால் நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட நில்லுன்னு சொன்னால் நிற்க முடியாத அந்த மனசு நின்னால் மட்டும்தான் நமக்கு மோட்சம். அந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். அதுக்காக தினமும் அதுக்கிட்ட போய் சண்டை போடலாமான்னா சண்டை போட்டால் விடிவு கிடைக்காது. ஆனால் உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கணும். மனம்னா அப்படி தான் பார்ப்போம். பக்கத்து வீட்டுக்காரன் மோசமானவன் தான், அவன் குணம் அப்படி தான்னா எனக்கு எந்த தொந்தரவுமே இல்லை. அவன் ஏன் இவ்வளோ மோசமாகறான்னா போது வஞ்சு போனவன்னா எனக்கு அவன் முகம்தான் ஞாபகம் வரும். அப்போது குற்றங்கள் வந்து இயல்பு. அதை நம்ம பெருசுப்படுத்தாமல் இருந்தால் நாம் தப்பிச்சுக்கிறலாம். ஒவ்வொரு குற்றத்தையும் ஒரு அணுவாக இருக்கிற ஒரு குற்றத்தை பெருசாக பார்த்தோம்னா நமக்கு முடிவுன்றது இல்லை. அப்போ விலக்கி வைக்க வேண்டியதை போகிற போக்கில் சில விஷயங்கள் சரி பண்ணிட்டியா போ அப்படின்னு சில விஷயங்களை தள்ளிட்டு போயிட்டே கடந்து போக தெரிஞ்சுக்கணும். கடந்து போனால் காலம் ஒரு நாள் நிச்சயமாக நம்மளை காப்பாற்றும். எல்லாத்தையும் வழியில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கணும்னா ஏற்கனவே நிறைய லோடு வச்சுருந்தா நடக்க முடியாமல் நடந்து போகிறோம். இன்னும் பார்க்குறதெல்லாம் வாரி பாக்கெட்டில் போடணும்னா போக இடம் இருக்காது. ஐயா ராமகிருஷ்ண கதை சொல்லுவார். காசிக்கு போகிறான், காசிக்கு போனோம் கர்மம் தொலைக்கிறதுக்குன்னு போனான். நான் கூட காசிக்கு போய் வந்தேன். ஏன்னா வரவங்க எல்லாம் இங்கே காசியை பற்றியே பேசுகிறாங்க, என்ன தான் இருக்குது அந்த காசியில் அப்படின்னு போய் பார்க்குறாங்க. காசிக்கு போகிறாங்க, கர்மம் தொலைக்கிறதுக்குன்னு காசிக்கு போனவங்க கர்மம் தொலைஞ்சுதா அப்படின்னா தொலைல, திரும்பவும் அதே கஷ்டம். ஒரு காசிக்கு போய் கர்மம் தொலைச்சவன் திரும்ப காசிக்கு போக வேண்டிய வேலை இல்லை, அவனுக்கு தான் கர்மமே இல்லையே. ஆனால் வருஷம் வருஷம் போகிற ஆள்லாம் இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்மம் அப்படியே தான் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா அதுதான் ராமகிருஷ்ணன் ஒரு கதை சொல்லுவார். காசிக்கு போனான், ஆமாம் போனான், கங்கையில் குளித்தான், ஆமாம் குளித்தான், ஆனால் துணியை ஒரு நாளும் துவச்சி போகலையே. இவன் குளிக்கிறதுக்கு முன்னாடி இவன் போட்டிருந்த அந்த உடுப்பை கட்டி கரையில் வச்சுட்டான். இவன் உடம்பை தான் நினச்சிட்டு வந்தான், அந்த உடுப்பை அப்படியே தானே இருக்குது. அந்த உடுப்புன்னு அவர் எதுக்கு உருவகப்படுத்தினார்னா மனம். இந்த உடல் எந்த குற்றமும் பண்ணலை. இந்த உடல் குற்றமாக இருந்தாலும் சொல் குற்றமாக இருந்தாலும் எதுக்கு முதல் காரணம் அப்படின்னா மனக்குற்றம். உடல் பொருள் ஆவி, சரிங்களா? மனம் ஒன்று குற்றம் பண்ணாமல் இந்த உடல்லையோ என்னோட வார்த்தையிலையோ குற்றம் வராது. என் மனம் சரியில்லைன்னா நான் சொல்கிற வார்த்தையும் தப்பு தப்பாக வரும். என் மனம் தெளிவாக இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் தெளிவாக இருக்கும். அப்போ எது தப்பு பண்ணுது அப்படின்னா மனம் தான் தப்பு பண்ணுது. ஆனால் அங்கே போய் நான் துவச்சி காய வச்சேன்னா இல்லை, ஏன்னா மனம் எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியல. உடலை தான் சுத்தம் பண்ணின்னு இருந்தேனே, ஆனால் உடல் பாவமே பண்ணலன்னு பெரியவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா உடல் இங்கே உருவான உடல் இங்கேயே விழப்போகுது.
அப்போ அது போய் பாவத்தை அனுபவிக்கவே இல்லை. அது ஏன்னா பாவம் செய்யலை, இங்கேயே விழுந்துச்சு. பாவம் செஞ்ச ஏதோ ஒரு பொருள் தான் இந்த உடம்பை விட்டு வெளியேறி அது இன்னொரு கூட்டுக்குள்ளே போகிற போகுது. அப்போ அந்த பொருளை சுத்தம் பண்ணுறதுக்கான வழி தெரிஞ்சால் காசிக்கு போய் கர்மம் தொலைக்க முடியும். அந்த விதையை தெரிஞ்சுக்கின்னு காசிக்கு போனால் அதுக்கான பலன் உண்டு. எல்லாரும் மாதிரியும் நானும் போகிறேன், காசி விஸ்வநாதரை தரிசிக்கிறேன்னா அதனால் பலன் இல்லை. ஏன்னா திருவேணி சங்கமம் போனோம். திரிவேணி சங்கமம், திரிவேணினா 3 ஆறுகள் சங்கமிக்கும் மரம். அங்கே போய் பார்த்தா 2 ஆறு தான் ஓடுது, ஒரு ஆறை காணோம். ஆனால் அதுக்கு பேர் திரிவேணி சங்கமம். கங்கையும் வருது, யமுனையும் வருது, சரஸ்வதியை காணோம். அவங்களுக்கும் தெரியுது, அவங்க சாஸ்திரத்தை தான் சொல்கிறாங்க. சரஸ்வதி யார்? அண்டர் கிரவுண்டில் பார்க்க முடியாமல் உள்ளே ஓடிட்டுருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் நமக்குள்ளேயும் கங்கையும் யமுனையுமா ஒரு 2 ஆறு ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் ஏதாவது பலன் இருக்கானா? இல்லை. அந்த கங்கையும் யமுனையும் சரஸ்வதியோடு இணைந்தால், அதனால தான் லட்சுமியை ஒரு தாமரையில் போட்டாங்க, அதெல்லாம் சக்கச்சவப்பாக இருக்கும். ஆனால் சரஸ்வதியை மட்டும் பாருங்கள், வெள்ளை வெள்ளையேன்னு தாமரை இருப்பாங்க. அந்த மாதிரி கட்டிக்கின உடுப்பு வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், இந்த மாதிரி இருப்பாங்க. ஏன்னா தன்னுக்குள்ளே இருக்கிற அழுக்கை நிவர்த்தி பண்ணக்கூடிய வழியை சொல்லக்கூடியவங்க சரஸ்வதி. யார் அவங்க? கல்வி. கல்வின்னா என்னன்னா வயிற்று பொழப்புக்காக படிக்கிறதெல்லாம் கல்வி இல்லை. ஞானத்தை எது கொடுக்குமோ அது மட்டுமே கல்வி. அதை மட்டும்தான் சரஸ்வதி தேவி கொடுக்குறாங்க. அந்த ஞானத்தை நான் எங்கே போய் அடைய முடியும்னா, இங்கே கங்கையும் யமுனையுமா ஓடிட்டு இருக்க இந்த மூச்சால ஒரு நாளும் ஞானத்தை அடைய முடியாது. இந்த ரெண்டையும் கொண்டு போய் சரஸ்வதின்ற சுழுமுனைக்கு நான் போனனால் அப்போது கல்வி என்ற ஞானம் நமக்குள்ளே ஊறும். அதை தான் அங்கே திரிவேணி சங்கமம்னு ஒன்று உருவகப்படுத்தி வச்சுருக்காங்க. இதை நான் போகிறேன், நான் ஒரு இந்து, நான் போய் திரிவேணி சங்கமத்தில் மூழ்கிட்டு என் பாவத்தை தொலைக்கலாம். மற்ற மதத்துக்காரெல்லாம் எங்கே போவாங்க? அவங்களுக்கு கங்கை எங்கே இருக்குது, யமுனை எங்கே இருக்குது? அப்போ அவங்களாம் பாவம் செஞ்சால் எங்கே போய் தொலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? ஆனால் இறைவன் அப்படி ஒரு பண்ணி வச்சுருப்பானா? இந்துக்கள் மட்டும் பாவத்தை தொலைக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சுருப்பானா? வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவன் இந்துன்னு யாரையும் படைக்கலை, கிறிஸ்துவன்னு யாரையும் படைக்கலை, மனுஷனை தான் படைத்தான். மதத்தை இறைவன் படைக்கவே இல்லை. மதத்தை படைச்சது மனுஷன் மட்டும்தான். ஆனால் மதம் தான் சொல்லுது, இங்கே இந்த அடையாளத்தோட உருவகப்படுத்துறது மதம் தான் உருவகப்படுது. அப்போது எங்கே போனால் என் பாவம் தீரும்னா, இறைவன் கொடுத்த அந்த கங்கையும் யமுனையும் திரிவேணி சங்கமம் பண்ண தெரிந்தால் என் பாவம் என் கர்மா தீரும். அது ஒன்று தான் இறைவன் கொடுத்த திரிவேணி சங்கமம். அந்த சங்கமம் எங்கே இருக்குது? நமக்குள்ளதான் இருக்குது. அது எங்கே இருக்குது? சுழுமுனை. அதுதான் உண்மையான திரிவேணி சங்கமம். இது இந்துக்கு பொது இல்லை, முஸ்லீமுக்கு பொது இல்லை, கிறிஸ்துவனுக்கு பொது இல்லை. நான் இந்த உலக வாழ்க்கையிலையும் தப்பிச்சு போகணும்னு ஆசைப்படுற எல்லாருக்கும், அவங்க எந்த மதம், எந்த ஜாதி, எந்த மேலோன் கீழோன் யாரும் இல்லை, வயது வித்தியாசம் எதுவும் இல்லாமல் போகக்கூடிய, தப்பிச்சு போகக்கூடிய ஒரே இடம் திரிவேணி சங்கமம் என்ற அந்த சுழுமுனை தான்.
அதை போகக்கூடிய வழியை தான் நமக்கு ஐயா காட்டியிருக்காரு. நான் எப்பயுமே உன் கூட வரமாட்டேன்பா, ஆனால் நான் சொல்லக்கூடிய ஒரு உனக்கு ஒரு வழி கொடுக்குறேன். அந்த வழி மூலிமா நீ பயணம் பண்ணால் அந்த வழி எங்கே முடியும்னா, இப்போ பாவம்லாம் தீர்க்கக்கூடிய அந்த வழியில் தான் அது முடியும். ஆனால் இது உடனே முடிஞ்சிருமா? விஷம் சாப்பிட்டேன், விஷம் சாப்பிட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறான், வாட்ஸ்அப்லாம் இப்போ வருது, மாமா நான் விஷம் சாப்பிட்டேன் மாமா. ஏன்டா பாவி விஷம் சாப்பிட்டேன்? அங்கேருந்து அவன் அடித்து பிடிச்சி இங்கே வரதுக்குள்ளே இவன் மறுகையா காப்பாற்ற முடியல. அந்த மாதிரி இங்கே பாடம் வாங்கினோன்னா நான் அந்த இடத்துல பரப்பினேன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. பாடங்கள் பண்ணுவதை எதுக்காகனா ஞானத்துக்காக இல்லை, ஞானத்துக்காக பக்குவம் என் மனசு அளவுலையும் உடல் அளவுலையும் வர்றதுக்காக தான். அந்த பக்குவம் எனக்கு வந்தால் மரத்தில் ஒரு மாமரம் பூவாக இருக்குது, பிஞ்சாக இருக்குது, காயாக இருக்குது. அது வரைக்கும் அந்த கிளை அந்த காம்பு என்ன பண்ணுது, காயாக இருக்கிற வரைக்கும் அப்படியே பிடிச்சி வச்சுக்குது. கொம்பு எடுத்து தட்டினா கூட டக்குன்னு விழாது. ஆனால் அது பழுத்தால் அந்த காம்பு எதுக்கு மேலே இது எதுக்குமே உதவாதுன்னு யாரும் சொல்ல வேணாம், தானாக கீழே தள்ளிடும். எது தள்ளுது? காம்பு தள்ளுற மாதிரி. நான் பாடம் பண்ணி எனக்கு ஒரு பக்குவம் வந்தால் இந்த உலகம் என்னை அந்த காம்பு தள்ளுற மாதிரி தள்ளி விட்டுடும். புரியுதுங்களா? அப்போது நான் ஏன் இப்படி இருக்கிறேன்னு கேள்வி கேட்க அவசியமே இல்லை. நான் அந்த பக்குவம் அடையலை, அப்படி ஒரு நாள் வந்தால் என்னை இறைவன் அள்ளி அணைச்சிப்பான். அப்போ அந்த பக்குவத்துக்காக அந்த நாள் வர வரைக்கும் நான் போராடணுமே தவிர இங்கே வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வருத்தப்பட்டால் நான் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அடி ரிவர்ஸில் போயிடுவேன். முன்னோக்கி போகணுன்றது தான் இங்கே வந்திருக்கோம். முன்னோக்கி போகிறது மட்டும்தான் வாழ்க்கை. முன்னோக்கின்றது எதிரில் போகிறது இல்லை, மேலே போகிறது. ஏழு மேலே போகிறதுனா எப்படிப்பா, எப்படி போகிறது? ராக்கெட்டில் போக முடியும்னா இல்லை. நம்மளுடைய எண்ணங்கள் முதல்ல உயர்வாக இருக்கணும். வேலை செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம்? என் பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றணும், என்னோடய தேவைகளை பூர்த்தி பண்ணணும், இதுக்காக செய்கிறோம். இங்கேயும் ஒரு மணி நேரம் உழைங்க அப்படின்றோம். ஐயா சொல்லுவார், 24 மணி நேரத்தில் 23 மணி நேரம் ஊருக்காக உழைப்பா, உனக்காக 1 மணி நேரம் ஒதுக்கு. அந்த 1 மணி நேரம் உழைப்பை தான் இறைவன் பார்க்குறான். இந்த 23 மணி நேரம் உழைப்பை இறைவன் கணக்கிலே வச்சுக்கல. அதை யார் வச்சுக்கிறான்னா யம தர்மம் ஒன்று தான் வச்சுக்கிறான். இறைவன்கிட்ட அந்த லிஸ்டே போகலை. இறைவன் என்னை நோக்கி நீ எவ்வளோ நாள் வந்திருக்கிற அப்படின்ற அந்த 1 மணி நேரம் மட்டும்தான் அவன் குறிப்பு எடுத்து வச்சிருக்கிறான். நமக்கு ஒரு 50 வயசுனா பாடம் பண்ணணும், டெய்லி பண்ணுப்பா, முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்ல, இடம் மாறினாலும் பரவாயில்ல, பண்ணுப்பான்னா சாமி ஒரு வாரமாக பாடம் பண்ணல சாமி, இப்போ பண்ணட்டுமா அப்படின்றாங்க. அது வேறு ஃபோன் பண்ணி வர கேட்குறாங்க.
அப்போது ஏன் அப்படி இருக்கிறோம்னா, நாம் வாங்கின பொருள் எப்படிப்பட்ட பொருள்னு நமக்கு தெரியல. அணுகுண்டு எப்படி, அதோட விளைவுகள் என்னன்றது ஜப்பான் மேலே அமெரிக்காக்காரன் அணுகுண்டை போடுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதோட விளைவுகளை ஜப்பான் அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் ஒரு பயம், ஓ இவ்வளோ மோசமான ஒரு பொருளை அணுகுண்டு முடியாது. ஆனால் ஒவ்வொரு உயிர்லேயும் அணு கலந்துருக்குது. ஒவ்வொரு அணுக்கள் இல்லாமல் இந்த உலகமே இல்லை. இந்த உலகத்தில் அணுக்கள் இருக்குது, ஆனால் எந்த கெடுதலும் இல்லை. ஆனால் முறை தவறி கையாண்டால் அதோட கெடுதல் அபரிமிதமாக இருக்கும். அப்போ மனசை கையாள தெரியலன்னா அதோட விளைவுகள் படுபாதாளத்தில் நம்மளை தள்ளும். அப்போ மனதுன்றதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கின்னு நம்ம வாழ்க்கையை நெறிப்படுத்தி போனால் சுபிட்சமாக இருக்கும்.